சும்மா சொல்லக்கூடாதுங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை. சில விஷயங்கள்ல பாமக சொல்றதை கேட்டு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறாங்க. அதே வேளையில பல விஷயங்கள்ல சுயநலமா இருந்துகிட்டு தமிழருடைய உரிமையை குழி தோண்டி புதைக்கிறாங்க. இன்னைக்கு தொகுதி மறுவரைக்காக பாமக தலைவர் சொல்றதெல்லாம் கேட்டு இன்னைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். அதே வேளையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வினோபா பூபதி அவர்களும் தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வலியுறுத்தலுக்கு பின்பாகத்தான் திமுக வேளாண்மை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கு, வரவேற்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சமீபத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல, இப்படி சமீபத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டம் தொகுதி மறுவரை சம்பந்தமா நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துல கலந்துகிட்டு ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்பை வச்சாங்க. அதுல ரெண்டு விஷயத்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறத உற்று நோக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு விஷயம், அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தமிழகத்துடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை குறைக்கப்படாதுன்னு சொன்னாரு, சரிதான். அதே வேளையில விகிதாச்சார அடிப்படையில மாறுதல் இருக்குமா என்பதை உறுதி பண்ணணும்னு சொன்னாங்க. அது எப்படின்னா, நீங்க முப்பத்தி ஒன்பதை குறைக்க மாட்டீங்க, நாற்பத்தி எட்டா கூட உயர்த்தி கொடுப்பீங்க, வரவேற்போம். ஆனா அதே வேளையில நீங்க யூபியில எண்பதா இருக்கிறத நூத்தி ஐம்பதா உயர்த்தினீங்கன்னா தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பதா இருக்கிறத குறைந்தபட்சம் ஒரு எழுபத்தஞ்சா உயர்த்தணும். ஆனால் தமிழ்நாட்டை நாற்பத்தி எட்டா உயர்த்தினீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஆறு விகிதாச்சார அடிப்படையில் இருக்கக்கூடிய உரிமை பறிபோகும். அதுல நம்ம கவனமா இருக்கணும்னு அன்னைக்கு தெளிவுபடுத்தினாங்க. அதன் முன்பாகத்தான் இன்னைக்கு அதைத்தான் பல திமுக மேடைகள்ல பலரும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பேசுறதான் ஆயிரம் முறை கேட்டு கேட்டு இன்னைக்கு திமுக மேடையில பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. அன்னைக்கு அதை அழுத்தம் திருத்தமாக சொன்னவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதே வேளையில இன்னொன்றையும் வலியுறுத்தினாங்க. தொகுதி மறுவரையில தமிழ்நாடு மட்டுமல்ல பல மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடும் வாய்ப்பு இருக்கு. அதற்காக பக்கத்து மாநிலத்தினுடைய முதல்வர்கள், இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர்கள் எல்லாம் அழைத்து அதை ஒரு முன்னெடுப்பா எடுக்கணும். தமிழ்நாடு மட்டும் ஒரு முன்னெடுப்பு எடுத்தால் அது சாத்தியப்படுத்தி விட முடியாது, சாதிச்சிடவும் முடியாது. இப்படியாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை எல்லாம் ஒரு ஒன்று திரட்டணும்னு வலியுறுத்தினாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு கூட்டத்தையும் நடத்துறாங்க. வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தப்பவே இன்னொரு கேள்வியும் எழுந்துச்சு. தமிழ்நாட்டுல ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கு, நீங்க தொகுதி மறுவரைக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறீங்க, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், மதிப்பளிக்கக்கூடிய வேண்டிய விஷயம், திமுகவை பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்படி தொகுதி மறுவரை என்பது அவசியமான ஒன்றோ அதை விட அத்தியாவசியமானது, உரிமையானது சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க என்ன பண்ணீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. மத்திய அரசும் கேட்கவும் மாட்டேன்ட்டீங்க. பக்கத்துல பீகார், தெலுங்கானால மாநிலத்தெல்லாம் எடுக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இதே அனைத்து கட்சி கூட்டத்தை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காகவும் இந்த கூட்டத்தை கூட்டணும்னு அன்னைக்கே பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு சமூக நல ஆர்வலர்களும் வலியுறுத்தினாங்க. ஆனால் அதையெல்லாம் திமுக காதுல கேட்காது. அதான் சொன்னேன்ல, சில விஷயம் கேட்டுப்பாங்க, பல விஷயம் அவங்க சுயநலத்திற்காக பேசவே மாட்டாங்க. அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல முறை வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இன்னைக்கு கூட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் வினோபா பூபதி அவர்கள் சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவானது என்னன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பக்கத்து மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தெலுங்கானா முதலமைச்சர் அவர்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடத்தணும் என்பதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இன்னைக்கு வராரு இல்லையா, மட்ராஸுக்கு வராரு, இந்த தொகுதி மறுவரைக்கு சம்பந்தமா பேசுறாரு. அவரு இன்னொன்னு கோரிக்கை வச்சிருக்கிறாரு, இது சம்பந்தமா அடுத்த கூட்டத்தை ஹைதராபாத்ல நடத்த நடத்தணும்னு கேட்டிருக்கிறாரு. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு என்னங்க, நாங்க முதுகெலும்பு இல்லாத மாநிலமா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க ஏதாவது எங்க தமிழ் மாநில மக்கள் உரிமைக்காக கேட்டாங்கன்னா நான் மோடியை காமிச்சு காமிச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறேன். சரி, நாங்க இங்க முப்பத்தொன்பது எம்பி அமுச்சு விட்டோம், அவங்களையும் பேச விடாம வாயில கர்ச்சிப்பு வச்சுட்டு உட்காந்துருக்கணும் உட்கார வச்சுட்டேன். ஆனா பாருங்க, பாமக போராடிக்கிட்டே இருக்கு, நாங்க செய்யற திருட்டுத்தனத்தை எல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ரேவந்த் ரெட்டி அவர்களிடம் எப்படிங்க உங்க மாநிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டம், தெலுங்கானாவுக்கு ஒரு சட்டம்னு இருக்க போறது கிடையாது. தெலுங்கானா முதல்வருக்கு இருக்கக்கூடிய அதே உரிமை திமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கும் இருக்கும் என்பதை ஏன் அவருக்கு தெரியல? ஒரு சர்வாதிகாரியா இருக்கக்கூடியவர்களுக்கு, தன்னைத்தானே சர்வாதிகாரின்னு சொல்லக்கூடியவருக்கு அந்த அடிப்படை கூட தெரியாது அப்படி என்கின்ற ஒரு விதி இருக்கு. நீங்க சரி என்னால எடுக்க முடியலங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, நாங்க சும்மா நாச்சுக்கு எங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோங்க, ஆனா நீங்க எப்படிங்க எடுத்தீங்க எப்படின்னு ரேவந்த் ரெட்டி அவர்கிட்ட கேட்டுக்கலாம். இன்னொரு வாய்ப்பும் இருக்கு, இன்னைக்குதான் உங்களால கேட்டுக்க முடியலன்னு வச்சுங்க, ஹைதராபாத்ல கூட்டம் நடத்துறாராம், அங்கேயாவது போய் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவர் அந்த மக்களுக்காக எப்படி அடிப்படை உரிமைக்காக, சமூக நீதிக்காக, இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்குவதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாரு. இங்க இந்த மக்களை அழித்தொழிப்பதற்காக, அந்த மக்களுடைய தலையில மண்ணவாரி கொட்டுறதுக்காக, அந்த மக்களுடைய வாழ்வில அழிப்பதற்காக நீங்க ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்றீங்க என்பது தெலுங்கானாமில்ல, பக்கத்து மாநில அத்தனை இடத்துலயும் சந்தி சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதுல நீங்க சமூக நீதி போர்வாள்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டிக்கிறீங்க. திமுக ரேவந்த் ரெட்டி அவர்களிடமும் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களிடமும் அடுத்து தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினருடையும் கேட்டு பாடம் படிச்சாவது தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்.